சரி கேளு.
ஏன் கை கட்டிட்டு இருக்கீங்க? மரியாதையா?
ஆமாம், சரி கேளு.
ஏங்க நீங்கள் ஊர்லேருந்து சிதம்பரத்துக்கு போவீங்கல்ல பஸ்ஸில் 2.5 மணி நேரம் ட்ராவலு.
சொல்லு தாமரை. ஆமாம், காலேஜ் படிக்கிறப்ப. ஆமாம்.
ஆமாம்.
ஆ
அப்போ எப்போனா நீங்கள் தூங்கின்னு போயிருந்துருக்கீங்களா? கண்டக்டர் கிட்ட கிட்ட வந்தோடனே எழுப்பிடுங்கன்னு சொல்லி வேறு ஊரில் எங்கன்னா எழுப்பி விட்ருக்காரு அவங்கள.
ஆ அப்படியா?
ஆ.
காலேஜ் படிக்கிறப்ப அதாவது விழுப்புரத்துலேருந்து நேராக ஒரு பஸ் போகும்.
ம்.
அதில் சிதம்பரத்துக்கே போவோம். அது போயிட்டா பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏன்னா தூங்கி போனாலும் லாஸ்ட் ஸ்டாப் தான் இறக்கி விட்ருவாங்க.
ம்.
ஒரு ஒரு டைம் என்ன பண்ணுவோம்னா, இங்கே போயிட்டு இந்த விழுப்புரத்துலேருந்து ஏறி இதுக்கெலாம் போவோம்ல, சிதம்பரம் தாண்டி அதுக்கப்புறம் வேறு ஊருக்கெலாம் போவோம். காட்டுமன்னார் கோயில் அது மாதிரிலாம் எங்கன்னா போகிற பஸ்ஸில் ஏறிட்டேன்னா சிதம்பரத்தை தாண்டி போகிற அந்த நாகப்பட்டினம் அது இதுன்னு போவோம்.
ம்.
அந்த பஸ்ஸெல்லாம் ஏறிட்டேன்னா நம்ம சொன்ன இடத்துல அவர் இறக்கி விடலாம் போச்சு.
ம்.
போய் ஒரு 2-3 ஸ்டாப் கழிச்சு தான் நம்மளுக்கு தூக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் இறக்கி விடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி வரணும்.
ம்.
இது கேட்குறப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அது வந்து ஒரு கதை தான் ஞாபகம் வருது.
ம். ம்.
என்னென்னா, ஒரு டைம் என்ன பண்ணாங்களா, 3 பேர் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஒருத்தர் ஆல்ரெடி போயின்னுங்கிறாரு, நடுவில் 2 பேர் ஏறினவங்க.
ம்.
ஏறினவங்க என்ன சொன்னாங்க, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் வந்து விழுப்புரத்தில் இறங்கணும், சென்னையிலேருந்து இப்போ போகிறாங்கன்னு எடுத்துக்கோங்களேன், சரி நான் விழுப்புரத்தில் இறங்கினா கொஞ்சம் என்னை விழுப்புரத்தில் இறங்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து மதுரை வரைக்கும் போகணும், என்னை கொஞ்சம் மதுரையில் இறக்கி விட்ருங்கன்னு இருக்காரு.
ம். ம்.
இவர் வந்து 2 பேர்கிட்டையும் கேட்டு வச்சுக்கினாரு.
ம்.
இப்போ என்ன ஆச்சு, விழுப்புரம் வந்துச்சு. விழுப்புரம் வரப்போ எங்கே விழுப்புரத்தில் இறங்குறவருக்கு பதில் மதுரையில் இறங்குறவரை இறக்கி விட்டார் விழுப்புரத்தில்.
ம். ஆஹா.
சரியா?
ம்.
இப்போ விழுப்புரம் தாண்டி ட்ரெயின் போயினுக்குது.
ம்.
இவர் வந்து விழுப்புரத்தில் இறங்குறது ஏந்து பார்க்குறாரு, என்னடா இது விழுப்புரம் தாண்டி எங்கேயோ போயிது ட்ரெயின், நம்மளால விழுப்புரத்தில் தானே இறக்கி விட சொன்னேன், என்ன இருந்தாலும் மறந்துட்டாருன்னு சொல்லிட்டு, எங்க உங்களை நான் என்னங்க சொன்னேன், விழுப்புரத்தில் தாங்க என்ன இறக்கி விட சொன்னேன் அப்படின்னு கேட்டாராம்.
ம். ம்.
அவரும் கம்மியாக இருந்தாராம், என்னடா இது இவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு.
ம்.
அப்போ ஓச்சுனே இருந்தப்போ இவர் கேட்டாராம், ஏங்க நான் கேட்கறது உங்களுக்கு எனக்கு கேட்குதா, உங்களை விழுப்புரத்தில் இறக்கி விட சொன்னால் நீங்கள் மட்டும் கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க, பதிலே சொல்ல மாட்டேங்கன்னு கேட்டாராம்.
ம். ம். ம்.
அதுக்கு அவர் சொன்னாராம், ஐயோ கம்முன்னு மதுரையில் இறக்கி விட சொன்னோடனே நான் விழுப்புரத்தில் இறக்கி விட்டேன்னு வச்சுன்னுக்கிறேன், நீனா பரவாயில்ல 2 ஸ்டாப் தான் தள்ளி வந்துக்கிற, இறங்கி போனால் விழுப்புரம் போயிடலாம், இப்போ அவன் வேற ட்ரெயினை பிடிச்சி மதுரைக்கு போனான் அவன் என்னை எவ்வளோ திட்டு திட்டுன்னு இருப்பான் அப்படின்னு நினச்சாரா.
ம். ஆ.
இதுல இருந்து என்னன்னா, நம்ம ஒரு இடத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கிறோன்னா அதில் கரெக்டாக இருந்துக்கணும்.
ம். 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 ம்.
ஓகேவா?
இல்ல, ஏத்துக்கூடாது.
நம்ம இங்கே எல்லாம் ஏற்றுக்கூடாது. இல்லை ஏன் எனக்கு தெரியாது நானே தூங்கிடுவேன்னு சொல்லிட்டு அவங்களே ஒழுங்காக இடத்த பார்த்து இறங்கி போயிடுவாங்க. நீங்கள் நல்லா தூங்குங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
ம். ம்.
பார்த்தோன்னா அவங்களும் சேர்ந்து தூங்கிடுவாங்க. இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஆட்டையை போட்டு அங்கே இறங்கி போயிடுவானுங்க.
ஒரு சில பஸ்ஸெல்லாம் கண்டக்டருமே தூங்கிடுவாரு.
கண்டக்டருமே தூங்கிடுவாரு, டிரைவரும் தூங்காம இருந்தா சரி, டிரைவரும் தூங்கிட்டாருன்னா போச்சு.
நான் பார்த்துருக்கேன். ஆமா. எங்க அப்பா டிரைவர் தான்.
உங்கள் அப்பா டிரைவர் தான், அவர் தங்கமான டிரைவர்.
ம்.
ஓகேவா? என்னன்னா இந்த கதையிலேருந்து நம்ம ஒருத்தவங்களை நம்பி போகிறோன்னா எப்படி சொல்கிறது, அவர் நம்பிக்கையான ஆளான்னு நம்ம தான் நம்மளுக்கு தெரியணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் அவரை நம்ம நம்பி அங்கே உட்காரணும், இல்லை அவர்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கணும்.
ம்.
இது மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நம்ம ஒருத்தரை தேடி போகிறப்ப கரெக்டான ஆளாக இருந்தால் தான் அவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் நம்ம ஒப்படைச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கணும்.
ம். ம்.
இவர் நம்மளை பார்த்துப்பாரு, இவர் நம்மளை பார்த்துப்பாருன்னா லாஸ்ட் வரைக்கும் அவர் பார்த்துன்னு தான் இருப்பார், ஒன்றும் பண்ண மாட்டார்.